மனிதரில் புனிதர் புனித பிரான்சிஸ் பச்சேக்கோ. பதினான்கு ஆண்கள், மூன்று பெண்கள், ஒரு சிறுவன் ஆகிய பதினெட்டு பேரும் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நாகசாகியில் கிறிஸ்துவுக்காக குருதி சிந்தி சாட்சி பகர்ந்தனர். இவர்களில் இயேசு சபையினரில் மூன்று குருக்கள், ஒரு துணை சகோதரர், ஐந்து வேதியர்கள். இந்த வேதியர்கள் சிறையிலிருந்து நாகசாகிக் குன்றுக்கு கொல்லப்படுவதற்காக கொண்டு வரப்பட்டபோது இயேசுவின் சபை சந்நியாசிகளாகிவிட்டனர். எனவே இந்த ஒன்பது பேரும் இயேசு சபையினர். சுவாமி பச்சேக்கோ அந்நாட்களில் ஜப்பான் நாட்டில் அனைவராலும் மிகவும் மதிக்கப்பட்டு வந்தார். அங்கே இருபது ஆண்டுகள் திருப்பணியாற்றினார். மறை மாநில தலைவராய் இருக்கும்பொழுது கூட எளிமையான தோற்றத்தில் நீடித்திருந்தார். ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்தில் ஒரு நாள் எதிர்பாராமல் இவரும் துணை சகோதரர் இருவரும் மூன்று வேதியர்களும் கைது செய்யப்பட்டனர். ஒரு வாரம் கழித்து லோலா என்ற குருவும் வந்து சேர்ந்தார். இவர்கள் ஒன்பது பேரும் நாகசாகிக்கு கொண்டு போகப்பட்டனர். சுவாமி பச்சேக்கோ மறை மாநில தலைவராகவே அப்பொழுது பணிபுரிந்தார். எனவே வேதியர்கள் சிறை வாழ்விலேயே தங்களின் முதல் வார்த்தைப்பாட்டை கொடுத்தார்கள். இவர்களுள் பொது நிலையினரும் கொல்லப்பட கொண்டு வரப்பட்டனர். இவர்கள் இந்த குருக்களுக்கு தங்குவதற்கு இடம் கொடுக்கப்பட்டவர்கள் என்ற குற்றத்திற்காக சிலரின் தலைகள் துண்டிக்கப்பட்டன. சிலர் சுட்டெரிக்கப்பட்டனர். புனித முத்தி பிரான்சிஸ் பச்சேக்கோவே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.